உபாகமம் 20வது அதிகாரம் 8வது வசனத்துல இப்படியான ஒரு வார்த்தை, பயங்காளியும் திடனற்றவனுமாய் இருக்கிறவன் எவனோ அவன் தன் சகோதரரின் இருதயத்தை தன் இருதயத்தை போல கரைந்து போக பண்ணாதபடிக்கு தன் வீட்டுக்கு திரும்பி போக கடவன். உங்களுடைய ஐக்கியம், ஒரு வேலையை நீங்கள் செய்யும் பொழுது அல்லது ஒரு புதிய காரியத்தை நீங்கள் துவங்கும் பொழுது கூடவே இருப்பார்கள். அவர்கள் இது முடியாது, இது கூடாது என்று உங்களை திடனற்று போக, உங்க இருதயத்தை கரைந்து போக பண்ணக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவர்களை விட்டு நாம் ஒதுங்கிவிட வேண்டும், அவர்களை விட்டு நீ விலகி விட வேண்டும், அவர்களை தன் வீட்டுக்கு அனுப்பிவிடு என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஒரு யுத்தத்துக்கு போகிற நேரத்துல இப்படிப்பட்டவர்களை நீ கூட வைத்துக் கொள்ளாதே, பயப்படுகிறவர்கள், திடனற்றவர்களை தயவு செய்து விட்டு பிரிந்து விடு. ஒரு காரியத்தை ஆரம்பிக்கும் போது உங்களோடு யார் இருக்கிறார்கள் என்பது முக்கியம். உங்களை உற்சாகப்படுத்துகிறவர்கள், உங்களுக்கு ஆலோசனை சொல்லுகிறவர்கள், உங்களை உயர்த்துகிறவர்களை வைத்துக் கொள்ளுங்கள். ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். God bless you.